வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. பாருங்கள், இப்போ கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பாக நைட்டி, இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் சேல்ஸுக்கு கொண்டு வந்தோம். இது வந்து டபுள் எக்ஸ்எல் தான். பாருங்கள் எவ்வளோ நல்லா அகலமாக நல்லா இருக்குது. அதாவது ஒரு சாதாரண எக்ஸல் நைட்டியே டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு நல்லா அகலமாக இருக்குது இந்த கம்பெனியோட இது. ரேட்டும் நமக்கு பட்ஜெட் தகுந்த ரேட்டு தான் இந்த மாதிரி இருக்குது. கலர் பாருங்கள், டிஃப்ரென்ஸாக ஷோல்டர்லாம் தொங்காது, ஒவ்வொன்றும் கழுத்து அகலமாக இருக்கிற மாதிரி. இது யூனுக்கு இந்த மாடலில். இது வந்து ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ். சும்மா ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம், அதாவது ஒரு சேல்ஸ்னால் நம்ம போட்டு அடுத்தவங்கள்ட்ட காமிக்கும்போது எங்கே எடுத்தீங்க என்னங்க அப்படிங்கிற முறையிலையும் வரும், இங்கே இருக்குன்னு காமிக்கிறதுக்காகவும் வரும். இந்த ப்ளவுஸ் வந்து பிளாக் காம்பினேஷன்லேயே கொஞ்சம் லைனிங் இல்லாமல் தைக்கலாம். லைனிங் கொஞ்சம் மெலிசாக சாஃப்டாக தான் இருக்குது, டெய்லி வியர் போட்டுக்கிற மாதிரி. இதில் கொஞ்சம் ஒரு பத்து பிட் எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாமே சேல்ஸுக்கு தான். நம்ம டைலரிங் அண்ட் மளிகை வச்சுருக்கறனால வரவங்கள்ட்டையே நம்மளே கொஞ்சம் பேசி இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு தேவையாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு செய்யலாம். வீட்டில் இருக்கிற இப்போ தொழில் கடை வச்சுருக்கிறதுனால நம்ம செய்யணுங்கிறது கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே அதாவது ஒரு தொழில் பண்ணுறோம், தொழில் செய்யணும், பத்து ரூபா நமக்கு வருமானம் வேணும் அப்படிங்கிறவங்க சும்மா குறைஞ்ச முதலீடில் இந்த ப்ளவுஸ் பாருங்களேன். இது வந்து ரேட் கம்மி, ஒரு மீட்ரு ப்ளவுஸு. இது வந்து கொஞ்சம் ஒருத்தவங்களுக்கு வச்சு கொடுத்தாலும், வச்சு கொடுக்கறதுக்கெலாம் செய்வாங்க இல்லைங்களா, வச்சு கொடுத்தாலும் கொஞ்சம் ஓரளவு நல்லா உழைக்கும். இது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ். இது கொஞ்சம் ரேட்டு கூட, இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெளி யூஸுக்கு போட்டுக்கிறது, வெளியில் போக்குவரத்து போட்டுக்கிறதுலேருந்து நல்லா உழைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ அந்த ப்ளவுஸும் நல்லா உழைக்கும். கொஞ்சம் ஒருத்தவங்க வச்சு கொடுக்கறதெல்லாம் ஒரு சிலர்லாம் வச்சு கொடுக்குறது அதை யூஸ் பண்ணுறது கூட முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அகலம் கம்மியாக. நம்ம எடுத்தது எல்லாமே ஒரு மீட்டராக எடுத்துட்டோம். இது மாதிரி வச்சு கொடுக்கறதுக்கு விலை கொஞ்சம் குறைச்சலாகவும் இருக்குது, நல்ல ப்ளவுஸாகவும் ஒரு மீட்ரு அது அந்த மாதிரி இருக்குது. அடுத்து நைட்டி பாருங்கள், X L, double X L, triple X L எல்லாத்துலேயும் பத்து பத்து, ரெண்டு கட்டு, ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு பீஸ் இருக்குது. ரெண்டு ரெண்டு கட்டு ஓன்லேயே எடுத்துக்கிட்டு எக்ஸ்எல்ல, ஓ அதாவது எலாஸ்டிக் மாடலில் பத்து, எந்த லைட்டாக நம்ம பைப்பிங் மாடலில் ஒரு பத்து, அடுத்தது யூனிக்கில் ஒரு பத்து அஞ்சு, அப்புறம் இன்னொரு டிசைனில் ஒரு அஞ்சு, அப்படி எடுத்துகிட்டு வந்தோம் மாற்றி மாற்றி. கலர் காம்போவும் நல்லாயிருக்கு, ஓரளவு மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல். இப்படி எவ்வளோ உழைச்சி எவ்வளோ கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு சாயம் ஒன்றும் லைட்டாக போக தான் செய்யும். இன்ஸ்கர்ட்டும் நைட்டியும் குவாலிட்டியாக எடுத்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து குறைஞ்ச முதலீட்டில் பெண்கள் வந்து சம்பாதிக்கலாம். நமக்கு வாய் திறமை, கைத்திறமை இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, பெண்கள் பேச்சு திறமை இருந்து நல்லபடியாக முன்னேறலாம். கடன் மட்டும் கொடுக்காம அவங்கள்ட்ட போனால் கையில் காசு கொடுத்தா பொருள் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணி கொண்டு வந்துடணும். அதை அதே லெவல் கொண்டு வந்துட்டோம்னா நம்ம போடுற முதலுக்கும் சரியாக இருக்கும், லாபமும் நமக்கு ஓரளவு இருக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கிற கடையில் போய், அதாவது பக்கத்துலன்னா ஹோல்சேல் டீலர் பக்கத்தில் அடுத்த ஊர்லேயோ எங்கேயோ இருக்கவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, thank you.